அன்பரசி விஸ்வாசியரில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அன்பரசிலேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு அதிகாரிங்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் இது மாதிரி சோதனை போட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக தான் இருக்கோம்னு பத்மா சத்தியமூர்த்தி எல்லாம் பேசுகிறாங்க. ஓகே மேடம், இது நாள் வரைக்கும் ஓகே, ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு நாங்கள் சோதித்து பார்த்துட்டு சொல்கிறோமே அப்படின்னு சொல்லும்போது, ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் கரெக்டாக இருப்போம்னு உங்களுக்கு தெரியாதா? எங்கள் மேலே இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரிலாம் வந்து செக் பண்ணி பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா இதை கேட்டோன்னே எங்கள் கடமையை செய்ய விடுங்க அப்படின்னு அந்த அதிகாரிங்களாம் சொல்லிட்டு அப்படியே எல்லா ரூம்லேயும் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அனன்யாவோட வேலை தான் இது எல்லாம். அனன்யா வந்து தெரியாமல் ஏகப்பட்ட பணம்லாம் வந்து ஒழிச்சு ஒழிச்சு வச்சுருக்காங்க. வீட்டில் ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட பணத்தை இது அங்கே இருக்கிறவங்க யாருக்கும் தெரியாது. போங்க சார் போய் தேடுங்க, எப்படி இருந்தாலும் உங்கள் கண் பார்வையில் கண்டிப்பாக அந்த பணம் வந்து பட தான் செய்யுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சார் எல்லா இடத்துலையும் செக் பண்ணியாச்சு, செக் பண்ணல கணக்கு வழக்கெல்லாம் கிறிஸ்டல் கிளியராக தெளிவாக இருக்குது. சரிப்பா கீழே பார்த்துருப்போம், வாங்க மேலே பார்ப்போம்னு சொல்லிட்டு மேலேயும் பார்க்குறாங்க. சார் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? இருங்க, ஒன்று ரெண்டு விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு எங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியாது, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு சோதிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு மேலே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து அங்கேருந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பணத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இது இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது இது எப்பட்றா வந்துச்சு அப்படின்னு சொல்லி விஸ்வாலேருந்து எல்லோரும் பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நம்ம பத்மா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, உங்கள் வீட்டில் தானே இருக்குது, சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. கம்பெனியோட நிர்வாகம் பொறுப்பு யார் பேரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி பேரில் தான் இருக்குது. அதனால் சார் நீங்கள் வந்து விளக்கம் கொடுத்தே ஆகணும். ஏங்க எங்களுக்கு இருக்கிற சொத்து வசதியில் இது எல்லாம் வந்து ஒரு விஷயம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, கணக்கு கொடுத்துட்டு நீங்கள் இந்த பணத்தை வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும்னு போகிறாங்க. நம்ம சத்தியமூர்த்தியை கூட்டிகிட்டு அதிகாரிங்களாம் சுற்றி இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா, இது நாள் வரைக்கும் நம்ம குடும்பத்தில் எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்திருக்கா? வந்ததே இல்லை. ஆனால் இப்போ வந்திருக்குன்னா முழுக்க முழுக்க காரணம் அன்பரசி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் புதுசாக வந்தது அனன்யா தான். அனன்யா தான் இது மாதிரிலாம் மாட்டி விடணும்னு கங்கணம் கட்டிட்டு திட்டம் போட்டு இது மாதிரிலாம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் பத்மாவுக்கு வந்து தெரியாது. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் வந்து அன்பரசி அன்பரசின்னு குத்தம் மட்டும் சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி அந்த இடத்துல காட்டும் போது, ஆமாம் இப்போ கூட நீ அன்பரசி எப்படி திட்டணும் டிசைன் டிசைனாக தான் யோசிப்பியா? அப்பா இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டார்ல, வழக்கறிஞருக்கு ஃபோன் பண்ணணுன்னே வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயிலேருந்து எல்லாரும் அவங்க வந்து பேசுகிறாங்க. மேடம் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை மேடம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமூர்த்தியை வந்து போன வேகத்துலேயே வந்து கூட்டிகிட்டு வந்து வந்துடுறாங்க வீட்டுக்கு. இவங்களுக்கு என்ன செய்யணுன்னே வந்து தெரியல. நம்ம அனன்யா எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நேரம் உள்ளே இருப்பாங்கன்னு பார்த்தா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, ஆன்ட்டி மனசை கலைப்போன்னு சொல்லி அனன்யா வந்து போகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அந்த பணம் முதல்ல வந்து அன்பரசி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து போட்டு கொடுத்துட்றாங்க போல இருக்குது. என்னது அன்பரசியோட பணமா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க இந்த வீட்டில் வந்து பண வசதி இல்லாமல் இருக்காங்க. எங்கள் அப்பா வேறு வந்துட்டு போனாங்கல்ல, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட வந்து பார்த்துருப்பாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் கேட்டால் எங்கள் அப்பாவுக்கு இருக்கிற வசதிக்கு நான் கொடுக்கவா மாட்டார், மாதம் மாதம் பத்து ரூபா கேட்டால் கூட தந்துடுவாங்கங்கிற மாதிரி அனன்யா வந்து சொல்கிறாங்க. இந்த பணம் தான் இது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பரசி வந்து மாட்டி விட்ற மாதிரியே பேசுகிறாங்க. ஆனால் இது அன்பரசி வைக்கல, நம்ம அனன்யா தான் வச்சுருக்காங்கன்னு இதை எப்படி வந்து நிரூபிக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.